Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கரூர் அருகே காற்றாலை விசிறி இறக்கைகளை ஏற்றிச் செல்லும் வாகனம் தேசிய நெடுஞ்சாலையில் கவிழ்ந்து விபத்து. போக்குவரத்து ஒருவழி பாதையாக மாற்றம். நான்கு மணி நேரத்திற்கு மேலாக லாரியை தூக்க இரண்டு கிரேன் வாகனம் மூலம் போராடும் காற்றாலை ஊழியர்கள். கரூர் டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் நாள் ஒன்றுக்கு பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் சென்று வருகிறது. குறிப்பாக முக்கிய தேசிய நெடுஞ்சாலை என்பதால் காற்றாலை அமைப்பதற்கான விசிறிகள் மற்றும் அதற்கு தேவையான பொருட்களை லாரிகள் மூலம் இரவு பகலென்று பாராமல் ஏற்றிச் செல்கின்றனர். இந்த நிலையில் இன்று காலை சென்னையிலிருந்து திருநெல்வேலி மாவட்டத்திற்கு காற்றாலை அமைப்பதற்காக விசிறி இறக்கைகளை ஏற்றிச் சென்று கொண்டிருந்த பொழுது கரூர் மாவட்டம் பெத்தாங்கோட்டை பிரிவு பகுதியில் லாரி சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து தாழ்வான சாலையில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். மேலும் நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக இரண்டு கிரேன் வாகனம் உதவியுடன் விசிறிகள் மற்றும் லாரிகளை மீட்கும் பணியில் காற்றாலை ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக அதிகாலை நேரத்தில் காற்றாலை வாகனம் இயக்குவதால் பல்வேறு போக்குவரத்து பாதிப்புகள், விபத்துகள் ஏற்படும் அபாயம் உள்ள நிலையில் அதனை பொருட்படுத்தாமல் அதிகாலையில் காற்றாலை வாகனத்தை இயக்கியதால் ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்ததில் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் போலீசார் பாதையை ஒருவழி பாதையாக மாற்றியும் ஒரு சில வாகனத்தை மாற்று வழியில் திருப்பிவிட்டுள்ளனர்.
எடுத்துட்டியா நீ? ம்.